அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நாம் பார்க்கக்கூடிய பதிவானது நூலகம். இந்தியாவில் ஆயிரக்கணக்கான நூலகங்கள் உள்ளன. இந்த நூலகங்களை நம்முடைய இளைஞர்கள், இளைய சமுதாயம் மற்றும் இந்திய நாட்டினுடைய குடிப்பிறந்த அனைவர்களும் படித்து பயன்பெற வேண்டும். அப்பொழுதுதான் ஒவ்வொருவருடைய கருத்துக்களையும் நாம் உள்வாங்கிக் கொண்டு நம்முடைய கருத்துக்களை இந்த சமூகத்திற்கு விரிவு செய்ய முடியும். இதன் அடிப்படையில் எங்கு ஒரு புத்தகச்சாலை திறக்கப்படுகிறதோ அங்கெல்லாம் ஒரு சிறைச்சாலை மூடப்படுகிறது என்று அறிஞர்களின் கருத்தாக இருக்கின்றது. அதை நாம் வாழ்வில் கடைபிடித்தாக வேண்டும். புத்தகச்சாலை செல்வோம், தினசரி சென்று படிப்போம். பெரும்பாலும் நூலகங்கள் இன்றைக்கு போட்டித் தேர்வுகளுக்கு படிக்கும் இளைஞர்களின் கூடாரமாக மாறிக்கொண்டிருக்கிறது. அறிஞர்களின் கூடாரமாக மாற வேண்டும். அறிஞர்கள் உருவாக வேண்டும். மற்றும் பல்வேறு தகவல்களை அடுத்தடுத்த பகுதியில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.